எங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட 9 அம்ச கோரிக்கைகளை அரசாணையாக வெளியீடு, உடனடியாக வெளியீடு. வெளியிட மறுப்பாயானால் போராட்டங்கள் ஓயாது. தொடரும் இந்த போராட்டம் எங்களது கோரிக்கைகள் ஏற்கும் வரை மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசு, மாநில அரசு கனிம கொள்ளையை தடுக்கும் போதும், கலவரங்களை தடுக்கும் போதும், தேர்தல் கால பணியின் போதும், பேரிடர் கால பணியின் போதும் வருவாய்த்துறை ஊழியருக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை என்பதனால் பலியானவர்கள் ஏராளம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வருவாய்த்துறையைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கம், கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு, தமிழ்நாடு கிராம உதவியாளர் ஊழியர் சங்கம் உட்பட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறையைச் சேர்ந்த சங்கங்கள் அனைத்தும் கூட்டமைப்பாக அமைத்து 9 அம்ச கோரிக்கைகளை வடித்தெடுத்து கடந்த 1.5 ஆண்டு காலமாக போராடி வருகின்றோம். எங்களின் முக்கிய கோரிக்கையான பணி பாதுகாப்பு சட்டம் வழங்கப்பட வேண்டும். அடுத்ததாக கிராமங்களுக்கு கடைக்கோடி ஊழியனுக்கும் அனைத்து திட்டங்களையும் கொண்டு செல்லும் கிராம உதவியாளர்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியம் சிறப்பு காலமுறை ஊதியத்தை ஒழித்து வரன்முறைப்படுத்தப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வரும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு அவருடைய கல்வி தகுதி தமிழ்நாடு அரசு பணி தேர்வு ஆணையத்தின் மூலம் நியமனம் செய்யப்படும் போது அவர்கள் கிராஜுவேட் அடிப்படையில் இருக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியம் டிடி அடிப்படையிலான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று முக்கிய ஆவணங்களை பாதுகாத்து வரும் நில அளவைத்துறையானது வெளிமுகமையிலிருந்து ஆட்கள் வந்து கொண்டு வந்து அதில் பணியமர்த்தப்பட்டு லைசன்ஸ்டு சர்வே என்ற சர்வேயர்களை பணியமர்த்தி வருகிறார்கள். இதை முற்றிலுமாக ஒழித்து தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையத்தின் மூலமாக பணிகளை நிரப்பப்பட வேண்டும் உட்பட்ட அதே போன்று வருவாய்த்துறை பணி என்பது மிக சிறப்பான பணியும் அது இரவு பகலும் முழுவதும் பணி செய்யக்கூடிய ஒரு பணியாகும். இவர்களுக்கு 30 ஆண்டு காலமாக மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம். இந்த போராட்டம் புதுசல்ல, கடந்த 1.5 ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகின்றோம். போராட்டத்தின் போதெல்லாம் எங்களை அழைத்து பேசி உடனடியாக அரசாணை வழங்குவதாக தெரிவித்தார்கள். ஆனால் இன்று வரை அரசாணை வழங்கப்படவில்லை. இந்த ஏற்கனவே நாங்கள் கடந்த 21/1/2026 அன்று ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் 32,000 பணியாளர்கள் கலந்து கொண்ட ஒட்டுமொத்த காத்திருப்பு போராட்டம் நாம் நடத்தினோம். அப்போதும் இது போன்ற அரசாணைகள் உடனடியாக வழங்கப்படும் என்று தெரிவித்தார்கள். இருப்பினும் இன்று வரை அந்த அரசாணை வழங்கப்படவில்லை. தற்போது இந்த மறியல் போராட்டம் நடத்தப்படுகிறது. இந்த மறியல் போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் 32,000 பணியாளர்கள் கலந்து கொண்டு மிக எழுச்சியுடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில் சுமார் 700 நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் தற்செயல் விடுப்பு வழங்கி, வருவாய்த்துறையைச் சேர்ந்த வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் 700 நபர்களுக்கு தற்செயல் விடுப்பு வழங்கி தற்போது இந்த போராட்ட களத்திற்கு 400 நபர்களுக்கு மேல் வந்திருக்கிறார்கள். இந்த மறியல் போராட்டத்தின் மூலம் இந்த அரசினை கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னவென்றால், இந்த போராட்டத்தின் வாயிலாக 9 அம்ச கோரிக்கைகளை எங்கள் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி இந்த 9 அம்ச கோரிக்கை நீங்கள் தரணும்னு சொன்னக்கூடிய கோரிக்கை தான் இவையெல்லாம் அரசாணைகளாக வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படவில்லை என்று இந்த மூன்றாம் கட்ட போராட்டமாக வருகின்ற 19-1-2026 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தமும் அதே போன்று காத்திருப்பு போராட்டமும் நடத்தப்படும் என்று கூறிக்கொண்டு இந்த போராட்டத்தின் வாயிலாக எங்களது 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு இந்த ஆட்சியாளர்களை நான் கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வி. ரமேஷ்.